எனக்கு 23 வயசு, அவருக்கு 25 வயசு தான். குழந்தை இல்லை, குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டுட்டே இருக்கிறாரு. எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஃபோன் கூட பண்ணல, என்ன வேணான்னு சொல்றாரு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடியெல்லாம் விடவே முடியாதுன்னு சொல்றாரு அவரு. நான் என்ன சொல்றேன், ஒரு தோழி கமெண்ட் போட்டிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், அவரும் 10 மாசம் நீங்களும் 10 மாசம், அவரும் உங்க அம்மா மடியில தான் பால் குடிச்சாரு, நீங்களும் உங்க அம்மா மாரில தான் பால் குடிச்சீங்க. அவரும் 6 அறிவு, உங்களுக்கு 6 அறிவு, அவரும் மனுஷ பிறவி, நீங்களும் மனுஷ பிறவி. எல்லாம் சொல்லுவாங்க கல்யாணம் பண்ணாக்கா அதெல்லாம் தெரிஞ்சிருவாங்க. யாரையும் திருத்துறதுக்குலாம் இங்க ஒன்றும் பெண் உருவெடுக்கல, புரியுதுங்களா? உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை நீங்க வாழுங்க. திருத்தணும்லாம் எதுக்குங்க? ஒருத்தன் சரியில்லைன்னு தெரிஞ்சும் அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் முட்டாள்தனமா அவங்க தான் எனக்கு வேணுங்கிறீங்க. திரும்பி அவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா நீங்க தான் தாங்க போறீங்க. இன்னைக்கு நமக்கு குழந்தை இல்லை, நமக்கு நிறைய நோய் வருதுன்னா அதுக்கு நம்ம தான் காரணம். நம்ம தான் சம்பாதிக்கணும்னு எல்லாத்தையும் உருவாக்கி திணிச்சு அதை வாங்குற கட்டாயத்துக்கு நம்ம ஆளாக்கி சாப்பிட்டு எல்லா நோயும் வந்து நம்ம அதுக்கு தனியாக சம்பாதிச்சு ஹாஸ்பிட்டல் செலவு பார்க்குறோம். வாழ்க்கை ஒரு முறை தான். தயவு செஞ்சு அவரை டிவோர்ஸ் பண்ணிட்டு நீங்கள் வேற கல்யாணம் பண்ணுங்க. இல்லையா டிவோர்ஸ் பண்ணிட்டு கல்யாணம் பண்ண அவசியம் இல்லை, பிஸ்னஸ் பண்ணுங்க. Tailoring, aari work, machine embroidery, காய்கறி வியாபாரம், கீரை வியாபாரம், எவ்வளவோ தொழில் இருக்குது. இட்லி மாவு விற்கலாம், ஒரு வேலைக்கு போய் காசு சேர்க்கலாம். கடவுள் உங்களுக்குன்னு ஒரு நல்ல லைஃப் கொடுத்தா அமைச்சுக்கோங்க. அது ரெண்டாவது லைஃபையாவது நல்லா தேடி எடுத்து விசாரிச்சு 4 பேர்ட்ட சொல்லி நிதானமாக பண்ணுங்க. இவர் என்ன கேட்டால் வேண்டாம், போராடாதீங்க. 4 எலும்பு வச்சுக்கிட்டு வயசு போயிட்டு இருக்கு, 60-80 வயசு தான் ஆயுசு, எம்ம நாளைக்கு போராடுவீங்க?